எனக்கு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட் ஸ்வீட்டான அந்த ஸ்வீட்டை தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது Anbudan Arsh, நான் அர்ஷம்மா. நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் எடுத்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் நான் உடச்சி வச்சுருக்க முந்திரியும் சேர்த்துக்கிறேன். நான் எப்போவுமே முந்திரியை ஃபஸ்ட்டும் திராட்சையும் செகண்டும் இப்படி தான் வறுப்பேன். முந்திரி ஒரு 75% குக் ஆனதுக்கப்புறம் தான் நான் திராட்சையை சேர்த்துப்பேன். இப்போ திராட்சை நல்லா பால் மாதிரி உப்பி வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு பாக்கெட் அளவுக்கு மட்டும் ராகி எடுத்திருக்கேன். இது ராகி சேமியா. இதை வறுக்கிறதுக்கு பேனில் இருக்க நெய்யே போதும். இதிலே நான் நல்லா வறுத்துக்கிறேன். இதுக்கு நான் 250 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு குட்டி சொம்பு அளவுக்கு. இல்லைன்னா இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ ராகி சேமியா ஒரு ஆஃப் குக் ஆகிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் ஜீனி போட்டுக்கிறேன். நான் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீனி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட கூட போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஜீனியும் நல்லா கரைஞ்சி எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ஜீனி சேர்த்து கிளறினதுக்கு அப்புறமா நல்ல ஒரு வாசம் வருது. எனக்கு எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட் ஸ்வீட்னா இதுதான். இப்போ நான் வறுத்து வச்சுருக்க நட்ஸையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இந்த ஸ்வீட்டுக்கு எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க வேணாம். இதை இதே ஸ்டைலில் பண்ணாதான் இது பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ இது நல்லா தட தடன்னு கொதிக்கும் போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நெய்யெல்லாம் அதிகமாக சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. இது வரைக்கும் நான் பண்ண இந்த ஸ்வீட்லேயுமே நான் நெய் அதிகமாக சேர்த்துருக்க மாட்டேன். அதே மாதிரி வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ நெய்யெல்லாம் சேர்த்து கிளறும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வருது, நல்ல ஒரு டெக்ஸ்சரும் வந்துருச்சு. இப்போ இது நான் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா படத்து விட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சா போதும். இப்போ இது நல்லாவே ஆறிடுச்சு. இதை இப்போ கட் பண்ணிக்கிறேன். இது அப்படியேவும் சாப்பிட்லாம். ஆனால் கட் பண்ணி சாப்பிடும்போது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நான் குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இந்த ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது Ragi semiya kesari தான். இதை நான் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்கிறவங்களாம் மறக்காமல் ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிக்குன்னு சொல்கிறவங்களாம் மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends, have you good day.